வணக்கம். இந்த வீடியோவில் ரூபாய் ஐயாயிரம் மாத ஓய்வூதியம் அறுபது வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இந்த மாத ஓய்வூதியம் ஐயாயிரம் ரூபாய் வந்து யாருக்கு கிடைக்கும், இந்த திட்டத்தின் பெயர் என்ன, இதற்கு எப்படி வந்து விண்ணப்பம் செய்ய வேண்டும், தேவையான ஆவணங்கள் என்ன என்பது சார்ந்து முழு விவரத்தையும் பார்க்கலாம். இந்த திட்டம் வந்து அறுபது வயதிற்கு மேல் இருப்பவர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு திட்டம். இது வந்து அவர்களுக்கு வந்து பென்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு பொதுமக்களுக்கு பலவித நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதில் பல ஓய்வூதிய திட்டங்களும் அடங்கும். வயதான காலத்தில் ஓய்வூதியத்தை கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட முக்கியமான திட்டத்தில் அடல் பென்ஷன் திட்டம் வந்து ஒரு மிக முக்கியமான திட்டமாக உள்ளது. அடல் பென்ஷன் திட்டம் என்பது இந்திய அரசின் ஒரு குறிப்பிடத்தக்க சமூக பாதுகாப்பு திட்டம். இதன் நோக்கம் தனிநபர்களுக்கு அவர்களின் வயதான காலத்தில் வழக்கமான ஓய்வூதியத்தை வழங்குவது. இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகள் அறுபது வயதிற்கு பின்பு ரூபாய் ஆயிரம் முதல் ரூபாய் ஐயாயிரம் வரை மாதந்தோறும் ஓய்வூதியம் பெறுகிறார்கள். இந்திய அரசின் இந்த திட்டம் நாட்டில் மிகவும் பிரபலமான ஒரு திட்டமாக உள்ளது. அடல் பென்ஷன் யோஜனா பொதுவான சமூக பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கும் நோக்கத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. குறைந்த வருமானம் கொண்ட பல தனிநபர்கள் மற்றும் தனியார் துறையில் பணிபுரிவோர் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்கிறார்கள். அடல் பென்ஷன் யோஜனா திட்டம் ஏபிஒய் முதலீடு செய்து எதிர்காலத்தை நிதி ரீதியாக பாதுகாக்க விரும்பினால் விண்ணப்பிக்கும் முன்பு தேவையான ஆவணங்களை பற்றி பயனாளிகள் தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். சரியான ஆவணத்தை வழங்க தவறினால் உங்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படலாம். அடல் ஓய்வூதிய திட்டத்தில் பதிவு செய்வதற்கான ஆவணங்கள். அடல் பென்ஷன் திட்டம் ஏபிஒயில் விண்ணப்பிக்க உங்களிடம் ஆதார் அட்டை கட்டாயம் இருக்க வேண்டும். ஆதார் அட்டை அடையாளம் மற்றும் முகவரிக்காக சான்றாக பயன்படுத்தப்படுகிறது. ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணும் கட்டாயம் தேவை. இந்த திட்டம் சார்ந்த அவ்வப்போது தகவல்கள் விழிப்பூட்டல்களையும் பெறுவதை உறுதி செய்யும். பயனாளிகள் செயலில் உள்ள வங்கிக் கணக்கை வைத்திருப்பது கட்டாயமாகும். வழக்கமான ஆட்டோ டெபிட்டிற்கு போதுமான இருப்பு என்பது தேவை. அடல் பென்ஷன் திட்டத்திற்கான பங்களிப்பு தொகை ஒவ்வொரு மாதமும் கணக்கிலிருந்து தானாகவே கழிக்கப்படும். திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்யும் போது உங்களிடம் வயது சான்று கேட்கப்படலாம். வயது பொதுவாக உங்கள் ஆதார் அட்டை மூலம் சரிபார்க்கப்படுகிறது. பதினெட்டு வயது முதல் நாற்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டுமே அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்ய முடியும்.
அடல் பென்ஷன் யோஜனாவிற்கு விண்ணப்பம் செய்யும் போது சேர்க்கை படிவத்தை கவனமாக நிரப்ப வேண்டும். ஆவணங்களை தயாராக வைத்திருக்கவும். அடல் பென்ஷன் யோஜனாவிற்கு விண்ணப்பம் செய்வதற்கு முன்பு அனைத்து ஆவணங்களையும் தயாராக வைத்திருப்பது அவசியம். இதனால் இதற்கு பின்பு எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கும். ஆதார் அட்டை, வங்கி கணக்கு விவரம் மற்றும் சரியான தனிப்பட்ட தகவல்களை வழங்குவது தடையற்ற விண்ணப்ப செயல்முறையினை உறுதி செய்கிறது. அடல் ஓய்வூதிய திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்யும் பயனாளிகள் மேலே குறிப்பிட்டுள்ள விஷயங்களை கவனத்தில் கொள்வது நல்லது. இவ்வாறு வந்து மாதம் மாதம் வந்து உங்களுடைய வயதிற்கு ஏற்ப இதில் நீங்கள் செலுத்தக்கூடிய சந்தா என்பது மாறுபடும். இருப்பினும் வந்து உங்களுக்கு அறுபது வயதிற்கு மேல் வந்து தேவையான ஓய்வூதியம், அதாவது ஆயிரம் ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை நீங்கள் பெற வேண்டும் அப்படின்னா அதற்கான தொகை வந்து நீங்கள் வந்து செலுத்த துவங்க வேண்டும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயது வரம்பு என்பது மிகவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு கட்டாயமாக உள்ளது. இந்த திட்டம் சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்கள் எது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.